வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
தெரியும் பல்லுக்கு காரணம் தெரியும்.
ஒரு நாலஞ்சு நாள்
அந்த உள்ள ஒண்ணு ஒளிச்சு வச்சிருக்காங்களே. இவன் எதுக்கு சிரிக்க தெரியுமா? அந்த ஒரு மீனை எடுத்துட்டா எல்லா சிரிப்பும் போயிடும். அந்த ஒரு மீன் உள்ள இருக்குதான், அவ்வளவுதான். அதுக்கு தான் இந்த சிரிப்பு.
இதா இத எது சோ இது வந்து இத குழம்பு வைக்கணும்னு சொன்னாங்க.
ம் ஏ பொரிசுமி
ஆஹா, பொரிக்க தான் நானே போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்சா இது வந்து முள்வாழை.
சைஸ் சரியான சைஸா இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து சூடை, மஞ்சப்பாறை, உருட்டு நகரை, காரா இப்படி எல்லாம் கலந்து கிடக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ஆஞ்சு குழம்பு வச்சுட்டு அதை பொரிச்சு சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
காராலாம் ஆய கத்துக்கிட்டுன்னு எதையுமே சொல்லி கொடுக்காம எப்படி சுமியா ஆஞ்சிடுற?
ஆ, இதெல்லாம் கொடுமையா இருக்கு. எல்லாரும் தொண்டையை தான் முடிச்சு. காராவை கத்தியே இல்லாம கையாலே ஆயிடலாம் தெரியுமா? மாமா என்ன பரவ மாமா கத்திட்டு கிடக்கு மேல?
அதுவா பனைமரத்துல ஒரு பறவை.
கலப்பிராந்து.
இங்க பாரு.
ஆ ஆ ஆ பாலை மீன் துள்ளி வர்ற காலாட்டு மணி கையாட்டு, சீலா மீன் துள்ளி வர்ற காலாட்டு மணி கையாட்டு. இந்த விளையாட்டுல விளையாண்டுருக்கே சுமி.
ஆ, காலாட்டும் கையாட்டும் வா மீனை துள்ளி வர.
ஆ ஆ விளாண்டு கிழிச்சாங்க. அதெல்லாம் நாங்கள் நைன்டி கிட்ஸ் விளாண்டது.
நாங்க விளாண்டோம் நாங்க விளாண்டோம். வாய மூடுங்க.
கிழிச்சிய
நைன்டி கிட்ஸ் விளாண்டாங்க.
நீங்கள் விளாண்டுருப்பிய. பல்லாங்குழி, பம்பரக்கட்டை, பம்பரம்லாம் விளாண்டுருக்கியா? இப்படி பொம்பளையா ஆம்பளையா?
ஹலோ,
ஏன்
நாங்கள் விளாட்ற விளையாட்டெல்லாம் நீனு விளாண்டுட்டீனா?
நான் கட்டை பம்பரம் வச்சு எனக்கு குத்த தெரியாது,
பொம்பளையில ஆம்பளை
டே கட்ட பம்பரமா
பிளாஸ்டிக் பம்பரம் தான் வச்சு குத்த தெரியும்.
இல்ல, அந்த
நான் போற விளையாட்டுல என்னோட விளாடுறவங்க தான் பாவம்.
தான் போட்டாதான் நல்லா இருக்கும். அது கீழே சாஞ்சாலும்
எப்படியும் தோத்தாலும் ஒத்துக்கிற மாட்டேன், கண்ணாமூச்சி
ஏமாத்தி ஏமாத்தி எல்லாரும்.
புரியல.
போவேன். தோத்தாலும் ஒத்துக்கிற மாட்டேன், அழுகுவேன். அவங்க தலையில அடிச்சுட்டு அவங்களே பண்ணி எப்படின்னா ஒரு நேரம் அவுட் ஆயிட்டேன்னா இப்போ ஒருத்தன் பொத்துவான், ரெண்டாவது நேரம் அவுட் ஆயிட்டேன்னா இன்னொருத்தன் அப்படியே லைனா அவங்களே பத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, அப்படி அது வந்து இந்த பார்சலுக்கு வந்து அது சரியா வராது. நீங்க சொல்றது வந்து சிப்பை போட்டு அந்த
தலையெழுத்து இந்த சனியனை போட்டு
அப்பனா அதுக்கு பேர் உன்னைய உப்பு சப்பானி வச்சிருக்காங்க.
பார்சல் பண்ணி அதை பேக் பண்ணி கொரியருக்கு போகுது.
அவங்களுக்கே தெரியும் இது சும்மா அப்படி சொல்லிடுவாங்க.
அதுனா தான் தமிழ் கேட்கணும்.
அந்த மாதிரியா வாழை மீன் எப்பயுமே இப்படி ஒரு சாச்சி வெட்டணும்.
அப்போ அரை கிலோ தான் வருமா?
அப்பதான் முள்ளு ஏன்னா இந்த பக்கமா இருக்குல்ல.
சரி, கிடைக்காதுண்ணே. சரி, நான் கேட்டு சொல்கிறேன். ஆ சரி.
கொட்டோடு குழலோடு ஆடே.
ஆட
ஏய், சொல்லி தெரிவிக்கிறீங்க.
மீன் மீனை வந்து ஆஞ்சாச்சு, உப்பு போட்டு உலசிருக்கோம், கழுவிக்கலாம். குண்டு குண்டு கத்தரிக்காய்.
ம்.
மீன் குழம்புல கத்தரிக்காய்,
குண்டு குண்டு கத்திரிக்காய், வெளிநாட்டு வெள்ளரிக்காய்.
உம் அது மாதிரி கருவாட்டு குழம்புல முருங்கைக்காய்,
ஏன்னா வெளிநாட்டுல பச்சையா தானே துணுது அதெல்லாம், வெளி சைடுலாம்.
நாட்டுக்கோழி குழம்பு ஒரு நாளைக்கு கோழியை வெட்டி இந்த மாதிரி கத்தரிக்காய் போட்டு குழம்பு வைக்கிறது பெஸ்ட்டுங்க, பயங்கரமா இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம குழம்புக்கு வந்து மீன் எடுத்தாச்சு. இது வந்து ஏன்னா பொரிக்கிறதுக்கு இருக்கு.
ஆமா.
இது பார்த்தீங்கன்னா அப்படியே தான்
ஆனா இந்த வாழை மீன்ல ஒரு நாளாட்டு குழம்பு வைக்குதா? பக்கி பக்கி
இன்னைக்கு குழம்பு வச்சோம் இல்லையே, எப்பயாவது தானே கிடைக்கும்.
பொறிக்க தான் செய்யுது.
கத்தரிக்காய், பச்சை மிளகா, தக்காளி குழம்புக்கு போட்டாச்சு.
வாழை மீனை பொறிக்க அடிச்சா இரு இரு நான் குழம்பு கிடைக்கும்.
ம் இப்போ அரைச்ச தேங்காய் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மசாலா பொடி போட்டு அரைச்சிட்டா, அதனால தான் அப்படி
ஏன்னா கொஞ்சம் தண்ணி கூடிட்டு அதனால மசாலா போட்டாச்சு.
இப்போதான் ஊற போட்டேன். அப்படியே கரைச்சி ஊற்றிக்கிறலாம். மீன் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம டக்கு டக்குன்னு குழம்பு வச்சு கொடுக்கணும்.
ஆமா.
நம்மளுக்கு மீன் ஆர்டர் வேற வந்திருக்கு. ஒரு நூற்றி நாற்பது கிலோ பாறை மீன் ஆர்டர், ஃபங்க்ஷன் ஆர்டர். அதை வந்து வெளியே எல்லாரும் வெட்டிட்டு இருக்காங்க. மாமா எல்லாரும் நம்ம உடனே சமைச்சு கொடுக்கணும். என்னம்மா ஏன்றா யாரு உங்களுக்கா?
ம்.
அதுக்கப்புறம் இது நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி. இது வந்து கால் கிலோ பாக்கெட்.
ம்.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லு போட்டுக்கலாம். நல்லா குழம்பு கலக்கி விட்டு
தக்காளி பிசுக்கி பார்த்து வாங்கணும்.
தக்காளி
அந்த மாதிரி தக்காளி குழம்புல கரைச்சி
தக்காளியை பார்க்கும் போலாம் சந்த கடையில மறந்து வச்சுட்டு வந்ததுதான் ஞாபகம் வருது.
அதானே
ரெண்டு கிலோ தக்காளி நூறு ரூபா போச்சு.
போச்சே. எவ்வளவு ரூபா?
நூறு ரூபா.
நூறுரூவா. நூறுரூவா போ.
நூறுரூவா சொல்லுவாள், ஒரு கோழி பூஞ்சு மாதிரி நூறுரூவா.
ஆனா அதை மறைச்சு அந்த ரெண்டு கிலோ தக்காளி வீட்டுக்கு வாங்குறதுக்கு நாங்க பட்ட பாடு இருக்கே. பால் பாக்கெட் சொல்லும் போது கால் கிலோ தக்காளி,
அரை கிலோ தக்காளி, ஒரு கிலோ தக்காளி.
ஆனா தக்காளி சொன்னது அண்ணன் தம்பிகளுக்கு தெரியும், கமுக்கமா சொல்லிவிட்டுவாங்க.
வேற குழம்பு இப்போயே குடிச்சிருவா அவளை பார்த்து பார்த்து. ம்
அடுப்பு பத்த வச்சாச்சு, கூட்டி அடுப்பு பத்த வச்சாச்சு.
ம்
கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல வச்சுக்கலாம், அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம வந்து மீன் பொரிக்க போறோம்.
மேடம் என்ன மேடம் பண்ணுறீங்க? உப்பென்ன மீன் தான் பேக் பண்ணுறீங்க, கருவாடு பேக் பண்ணுறீங்க, மசாலா பொடி பேக் பண்ணுறீங்க, இதை நான் உப்பையுமா பேக் பண்ணுறீங்க?
கல்லுப்பா இருக்குல்ல, மீன் பொரிக்கிறதுக்கு போடணும்ல, நான் முழுக்க
நான் வேற நினச்சிட்டேன் உப்பை வேற எடை போட்டு அனுப்ப போகிறது போல.
உப்பு ஊத்துறோம். அப்போ அடுத்து வந்து அடுத்து வந்து நம்ம மீன் பொரிக்க போறோம்.
யார் அவர் புதையலை தோண்டி எடுப்பா
நம்ம ஃப்ரை மசாலா பொடி,
குண்டாக்குள்ளே போகும்.
இது வந்து நம்ம மீன் குழம்பு பொடி.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டும் சேர்த்து போடும் போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும்.
அப்புறம் நம்ம கல் உப்பை பட்டு உப்பைக்கு அதை போடும்.
அது கல்லுப்பா தான் இருக்கு, இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல கரைஞ்சிரும் நம்பிக்கையோட போடுறேன் கொஞ்சோண்டு உப்பு.
ஆமாம், குழம்பு கொதிக்கும் போது அது கரைஞ்சிரும்.
ஆமா, எண்ணெய் ஊத்தி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் போட போறோம். ஆஹா,
குழம்பு குழம்பு கத்திரிக்காய் குழம்பு மாதிரியா இருக்கு. ஆனா, இது பார்க்க இந்த இந்த
அது கத்திரிக்காய் குழம்புதே விடு.
மீன் குழம்பு. ஆனால் பா
கத்திரிக்காய் குழம்பு மாதிரியே இல்லையே, இந்த- இந்த மாம்பழ குழம்பு மாதிரியே இருக்கு.
என்னது மாம்பழ குழம்பா? மாம்பழ குழம்பா? எனக்கு வந்து மாம்பழ குழம்பு வச்சு தின்றாலும் தின்னும் அவ்வளவுதான். உங்க அப்பா மீன் நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு, கட்டிக்கலாம். உன்னையே இங்க வர சொன்னா போ.
யார் கேட்டு வந்தேன்னா என்ன சுமித்ரா?
யாரை கேட்கணும்? நீ கேட்கணும். நீ இந்த பக்கம் வர்றது சரி, இப்போ வருவான்னு எனக்கு தெரியும்.
அதே இங்கிட்டு குழம்பு வேற போச்சு, இப்போதான் கொதிக்க ஆரம்பிக்குது.
எங்க அடுப்பு எங்க அடுப்பு அவ்வளவு ஸ்லோவா இருக்கு, இப்பதான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அந்த வாழை மீன் என்னை இழுத்துக்கிட்டே இருக்கு அப்பல இருந்து.
ம்
பாருங்க, குழம்பு கொதிச்சிருச்சே. Ten years later.
சூப்பரா இருக்கும் மீன் குழம்புல கத்தரிக்காய். நான் சொன்னேன்னு ஒரு டைம் போட்டு பாருங்க.
சுமித்ரா உண்மையை சொல்லு, என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? என்ன கிடைக்கும் குழம்புல?
கத்தரிக்காய்
எனக்கு கத்திரிக்காய் தான் கிடைக்கும்.
அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சு, அதனால டேஸ்ட் தெரியுதோ.
ம்
பொரிச்ச மீன் ரெடி.
பொரிக்காத மீன் இன்னும் ரெடி ஆகலை.
ஆ வாழையில வால் சைடு டேஸ்டா இருக்கும் தெரியுமா விஷ்ணு? கண்டை வால் எல்லாமே டேஸ்டா இருக்கும். மீன் எடுத்து அந்த குழு குழான்னு தோணும்.
கொதிக்குது கொதிக்குது, சட்டியில கொதிக்குது.
என்னென்ன கொதிக்குது? பாறை மீன், காரா மீன், சூட மீன் கொதிக்குது.
ஐயா, அந்த பாட்டு எடுத்து விட்டோம்னா இவங்க வந்து ஜாயிண்ட் பண்ணிக்கிறது.
அதே மாதிரி மேட்ச் பண்ணி பாடணும்னா இல்லையா, அதுதான். குழம்பு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தாளிக்க போறோம். போய் வச்சுக்கலாம்.
ம்
என்ன கருவேப்பிலை மணக்கும்.
ம்
வாழை மீன் துள்ளி வர நீ எடுத்து திங்கும் வர.
இங்கே கேமராமேன் நிலைமையை பார்த்தா உணர்ந்துருவேன்.
அப்படியே வாழை மீன் பீஸு முள்ளு தான் இருக்கும். ஆனா அந்த முள்ளை எடுத்து தின்னோம்னா சொர்க்கம் இருக்கும்.
பட்டுடி.
இங்கதான் ஆமா மணக்குது குழம்பு.
பாட்டு வைங்க.
எது வாழை மீனை தின்னுட்டு எல்லாரும் முள்ள அடைச்சிக்கிட்டு கிடக்கிறதுக்கு போட்டி வைக்க சொல்கிறேன்.
மண்டை எடுத்தோம். ஏங்க குழம்பு மீன் மண்டை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பொரிக்கும் போதே ஒரு மீன் எடுத்துருக்கேன்.
அதான் நொறு குறையுதுலா
ம் ஆமா, தோண்டி வாழையில
எனக்கு
இங்கிட்டு வாங்க. நீங்க
உங்களுக்கு மட்டும்
நீ தான் அப்பளே ஃபர்ஸ்ட்ல சாப்பிட்ட. நீ தான் உங்க அத்தைக்கு அப்புறம் நீ தான் சாப்பிட்ட.
மீ ஜென்மத்துக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு மட்டும் போயிடக்கூடாது மீ.
ம் ஏன் உப்புலாம் சாம்பார் சோறு கொடுப்பாங்க.
அங்க சாப்பாடே சரியில்லை.
நான் தின்னவே இல்லை சோற. நான் போட்டேன்.
சூப்பரா இருக்கு குழம்பு. அந்த கத்தரிக்காய் டேஸ்ட் யாருக்காவது தெரியுமா?
அது எனக்கும் சுமித்ராவுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன்னா உங்களை தவிர உலகத்துல யாருமே கத்திரிக்காய் தின்னது இல்லையா? சுமி கைப்பக்குவத்துக்கலாம். தாண்டா பத்து பவன்ல கையில வளையல் போடுவான்.
ஏன்னா நாங்கள் பத்து பவுனே பிடுங்குவோம்.
என்ன பத்து ரூபா பிளாஸ்டிக் வளையலோட நம்மளால போட முடியலன்னு நினைக்கும் போதுதான் வருத்தமா இருக்கு.
வருத்தப்படாதீங்கம்மா.
முடிச்சா நல்லா இருக்கும். இல்லைன்னா டைம் ஆயிடும்.
ஆமா, அதுதான்.
ஆ
இதுக்கு மேல இவங்க பின்னாடி இருந்து பேக்ரவுண்ட்லயே செத்துருவாங்க.
மணி மூணு மணி ஆயிட்டோம். எல்லாருக்கும் பசிக்கும்ல.
அதை விட சும்மா இருங்க, பின்னாடி ஒருத்தன் வந்து வீடியோ ஆஃப் பண்ணுங்கக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
நல்லா பல வகை மீனை போட்டு குழம்பு, எனக்கு பிடிச்ச வாழை மீன் பொரியல்.
நீங்கள்
இன்னைக்கு ஒரு சூப்பரான சாப்பாடு எனக்கு தெரிஞ்சு.
வீடியோ முடிச்சுடுமா, பசிக்குதுமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி பர்சனலா பேசியிருக்காங்க. அக்கா உங்களை மாதிரி குழம்பு கூட்டி வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையாவே சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்களும் பாக்குறவங்க யாராவது ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி இந்த மாதிரி குழம்பு கூட்டி லாஸ்டா தாளிச்சு சாப்பிட்டு பாருங்க. அந்த வெங்காயம் மணம் சூப்பரா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். பாய்.